தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உத்தம நபியின் உதய தினத்தை கொண்டாட வந்திருக்கும் இஸ்லாமிய சொந்தங்களே, தமிழ் மாநில இமாம்கள் பேரவையின் இருபதாவது மீலாது மாநாடு மிகவும் சீரும் சிறப்புமாக சிறக்க உத்தம நபியின் ஆயிரத்தி ஐநூறாவது உதய தின விழாவிலே நபிமார்கள் சோதாக்கள் எப்பேற்பட்ட வழிகாட்டுதலை நமக்கு வழிகாட்டி தந்தார்களோ அதே போல சமுதாயத்திற்கு இன்ன பல பயன்தக்க வழியிலும் மேலும் மார்க்க கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் மாணாக்களை ஊக்குவிக்கும் பல வகையிலும் எண்ணற்ற பல செயல் திட்டங்களின் வடிவங்களாக கொண்டு இந்த மீலாது மாநாடை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு முத்தாய்ப்பாக சமுதாயத்தின் புரவலர்கள் மற்றும் சமுதாயத்தின் முன்னோடிகளாக திகழக்கூடிய அனைத்து மக்களும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடக்கவிருக்கும் இம்மீலாது மாநாட்டை மிகவும் தகுதிமிக்க தலைவர்களின் தலைமையை கொண்டு மௌலானா மௌலவி ஹாஜி எம் எம்ஜி ஷிஹாபுத்தீன் மஹ்லரி இமாம்கள் பேரவை மாநில தலைவர் மற்றும் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய தலைமை இமாமாக முகமதுபுரா பெரிய பள்ளிவாசல் வீட்டில் இருக்கக்கூடியவர்களும் மற்றும் இந்த காலை நிகழ்வை நெறியாளர்களாக இருந்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் மௌலானா மௌலவி ஏ சையது மஸ்தான் பாக்கவி அவர்களுக்கும் மற்றும் கிராத் ஓதிய மௌலானா மௌலவி எம் முஜிபுர் ரஹ்மான் தாவூதி ஹசரத் அவர்களையும் கீதம் வீசித்த மௌலவி சி உன்னி உஸ்தாத் அவர்களுக்கும் ஜனாப் அஷ்ரஃப் அலி சாஹிப் அவர்களையும் மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை பொய்க இருக்கும் நம்மூர் எம்எல்ஏவாகவும் தமிழ்நாட்டினுடைய சுற்றுலாத்துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய மதிப்புமிகு அமைச்சர் திரு ராஜேந்திரன் பிஏபிஎல் அவர்களையும் மேலும் இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக மாவட்டம் தழுவிய நம்மளுடைய சேலம் மாநகரத்திலேயே கல்வியில் மேம்பட வேண்டும் என்ற நன்னோக்கத்திலேயே மிக சிறப்பாக சிறுபான்மையினருக்காக முத்தாய்ப்பாக ஏற்படுத்தக்கூடிய கல்வி நிலையங்களுடைய கல்வி தந்தைகளாக விளங்கக்கூடிய அல்ஹாஜ் கே எம் டி முகமது ஷஹரி சாஹிப் அவர்களுக்கும் தாருசலாம் மெட்ரிகுலேஷன் பள்ளி அலி ஜனாப் ஏ அஸ்மத் ஹுசைன் சாஹிப் அவர்களையும் அரைஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் சேலம் அலி ஜனாப் ஜி ஜஃபருல்லா சாஹிப் அவர்களையும் கிரீன் பார்க் மெட்ரிகுலேஷன் பள்ளி அம்மாபேட்டை அலி ஜனாப் உபைதுல்லா சாஹிப் அவர்களையும் ஜாரா குளோபல் ஸ்கூல் சேலம் மேலும் இவ்விழாவின் துவக்க உரை நிகழ்த்திய மௌலானா மௌலவி பி மஹபூப் மன்பையி இமாம்கள் பேரவை துணைத் தலைவர் மற்றும் இமாம் பொன்னம்மாப்பேட்டை மஸ்ஜித். மேலும் வாழ்த்துரை வழங்க இங்கு இருக்கும் அலி ஜனாப் எஸ் ஆர் அன்வர் சாஹிப் அவர்களையும், அலி ஜனாப் எம் ஏ ஹாரூன் ரஷீத் சாஹிப் அவர்களையும், அலி ஜனாப் ஹெச் எம் மொஹிதீன் சேட் சாஹிப் அவர்களையும், அலி ஜனாப் அல்ஹாஜ் எம் நாசர் கான் சாஹிப் அவர்களையும், அலி ஜனாப் கே சாதுத்தீன் சாஹிப் அவர்களையும், மேலும் வாழ்த்துரை வழங்குவதற்காக இமாம்கள் பேரவை உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி எம் அன்வர் அலி பாக்கவி இமாம்கள் பேரவை மாநில பொதுச் செயலாளர் மற்றும் தலைமை இமாம் அம்மாப்பேட்டை மஸ்ஜித் சாஹிப் அவர்களையும், மௌலானா மௌலவி ஹாஜி ஏ எல் கமாலுத்தீன் சாஹிப் அவர்களையும், பேராசிரியர் நூல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி, மௌலவி ஹாஃபில் பி ஏ முகமது மஹபூப் மன்பையி இமாம்கள் பேரவை துணைச் செயலாளர், இமாம்கள் பேரவை மஸ்ஜித் இமாம் மஸ்ஜித் கைஃப் கல்லரம்பட்டி. மேலும் மௌலானா ஹாஃபில் கே யு காஜா மொஹிதீன் ஃபயாசி இமாம்கள் பேரவை செயற்குழு உறுப்பினர் மற்றும் இமாம் கரீம் காம்பவுண்ட் மஸ்ஜித், மௌலானா ஹாஃபில் எம் பதுருதீன் தாவூதி நாமக்கல் மாவட்ட இமாம்கள் பேரவை தலைவர், இமாம் கலங்கானி ஜாமியா மஸ்ஜித், மௌலவி ஹாஃபில் எஸ் முபாரக் சிராஜி இமாம் ஜாமியா மஸ்ஜித் எடப்பாடி மற்றும் மௌலவி ஹாஃபில் ஏ எஸ் ஹாஜா மொஹிதீன் பாக்கவி இமாம்கள் பேரவை ஃபத்வா குழு உறுப்பினர், பேராசிரியர் இர்ஃபானி அரபிக் கல்லூரி. மேலும் இங்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்துள்ள அல்ஹாஜ் கே பஷீர் சாஹிப் அவர்கள், பொருளாளர் ரஹ்மானியா மஸ்ஜித் குமாரசாம்பட்டி சேலம். மேலும் அல்ஹாஜ் மதார் சாஹிப், அல்ஹாஜ் சித்திக் அலி சாஹிப் மெஹர் குரூப்ஸ் வாழப்பாடி. இவ்விழாவை மிகவும் சீரும் சிறப்புமாக வழிநடத்துவதற்கு வல்ல அல்லாஹ் துணை புரிவானாக. மேலும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்த அனைவர்களையும் இமாம்கள் பேரவையின் சார்பாக வருக வருக என்று மனமார்ந்த வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.